ஹலோ வீவாஸ், ஜூன் 30 அதிகாலை சரியாக 12:35 மணிக்கு சனி வக்ர பெயர்ச்சியானது ஆரம்பமாக போகிறது. இதன் மூலமாக மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றத்தையும் தாக்கத்தையும் இனி ஏற்படுத்த போகிறது. ஏனென்றால் மகர ராசி நேயர்களுக்கு ஏழரை சனியுடைய மூன்றாம் கட்டமான பாத சனியானது தற்போது நடந்து கொண்டு இருக்கிறது. இதன் விளைவாக தான் மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில பல்வேறு விதமான சிக்கல்களை சந்தித்து கொண்டு இருக்காங்க. ஒரு பிரச்சனை தீர்ந்தா இன்னொரு பிரச்சனை அப்படின்னு தொடர்ந்து ஏதாவது ஒன்று ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. எப்போதுமே ஏதாவது ஒரு மனக்குழப்பத்திலேயே இருந்து கொண்டு இருக்கிறீர்கள். இப்போது நம்ம செய்யறது சரியா தவறா, இல்லைனா வேறு செய்யலாமா தொழில் ரீதியாக அப்படிங்கிற மாதிரியான குழப்பங்களானது இருந்து கொண்டே இருக்குங்க. தொழில் ரீதியாக பெரிதளவுக்கு பார்த்தீங்கன்னா முன்னேற்றகரமான சூழலானது அமையாமல் அவ்வப்போது நஷ்டங்களை சந்தித்து கொண்டு இருக்கீங்க. குடும்பத்திலையும் நிலைமையானது அவ்வளவு சாதகமாக இல்லை அப்படின்னு தாங்க சொல்லணும். இது போன்ற பல்வேறு விதமான சிரமங்களை பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்கள் இந்த ஒரு ஏழரை சனியின் மூலமாக தற்போது அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட மகர ராசி நேயர்களுக்கு தான் தற்போது சனியுடைய வக்ர பெயர்ச்சியானது ஆரம்பமாக போகிறது. பொதுவாகவே ஒரு ராசியினருக்கு சனி பெயர்ச்சியானது மோசமாக இருந்தா சனி வக்ர பெயர்ச்சியானது அவங்களுக்கு சாதகமாக இருக்க கொடுங்க. அந்த வகையில ஜூன் 30ஆம் தேதி நிகழக்கூடிய இந்த ஒரு சனி வக்ர பெயர்ச்சியானது மகர ராசி நேயர்களுக்கு சாதகமாக இருக்க போகிறதா, உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைக்கான தீர்வானது கிடைக்க போகுதா அப்படிங்கிறத குறித்து நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். மகர ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் ஆஞ்சநேயா நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. இதன் மூலமாக சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் கொஞ்சம் தீர ஆரம்பிக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, சனி வக்ர பயிற்சியான நாளைய தினத்துல மறக்காம பாத்தீங்கன்னா இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தையும் வீடுகளில் மறக்காம செஞ்சிருங்க. காகத்துக்கு மறக்காம சாதத்தை வச்சுட்டு வாங்க. இதன் மூலமாக சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் தீர ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 30/6/2024 ஞாயிற்றுக்கிழமையான நாளைய தினம் அதிகாலை சரியாக பார்த்தீங்கன்னா 12:35 மணிக்கு தான் சனியுடைய சொந்த ராசியான கும்பராசியில பின்னோக்கி நகர்ந்து சனி வக்ர பெயர்ச்சியானது ஆரம்பமாக போகிறது. எனவே நாளைய நாள் மறக்காம காகத்திற்கு சாதத்தை வச்சிடுங்க. அதோடு பார்த்தீங்கன்னா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுடைய கோவிலுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய சன்னதியில 2 எல் தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. இதன் மூலமாக இந்த சனி வக்ர பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய கெடு பலன்கள் குறைய ஆரம்பிக்கும். மகர ராசி நேயர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு ஜூன் 30ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பல நல்ல விஷயங்களானது மகர ராசி நேயர்களுக்கு நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்களுக்கு திருமண வாழ்க்கையில நிலவி வந்த பிரச்சனைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா சரியாக போகிறது. ரொம்ப நாட்களாகவே திருமண வாழ்க்கையில கணவன் மனைவி உறவுக்குள்ள நிறைய விரிசல்களும் பிரச்சனைகளும் இருந்து கொண்டே இருந்ததுங்க.
தினந்தோறுமே பிரச்சனை இல்லாமல் தூக்கமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான திருமண வாழ்க்கையில குழப்பங்களானது இருந்து கொண்டு இருந்தது. இந்த ஒரு பிரச்சனைகள் அனைத்துமே இனி சரியாக போகிறது. இத்தனை காலம் மன வாழ்க்கையில நிலவிய மோதல்கள் முடிவிற்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இனி உங்களுக்கு அமைய போகிறது. மீண்டும் கணவன் மனைவி ஒன்றாக வாழக்கூடிய வாய்ப்பானது கிடைக்க போகிறது. ஒரு சிலர் எல்லாம் பார்த்தீங்கன்னா பிரிந்து சென்று இருப்பீங்க. அப்படிப்பட்டவங்க மீண்டும் பார்த்தீங்கன்னா ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகளும் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. அதே போல காதலிக்கக்கூடியவர்கள் மகர ராசி நேயர்கள் இதற்கு முன்பாக ஏதாவது சண்டை வந்து இருவரும் பிரிந்து இருந்தா மீண்டும் பார்த்தீங்கன்னா ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகளானது தற்போது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மகர ராசிக்கு இரண்டாவது மூன்றாவது குழந்தைக்கு வாய்ப்பானது தற்போது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா குழந்தை பிறப்புல சில சிக்கல்களும் அவ்வப்போது ஏற்படலாம் என்பதால இது தொடர்பான விஷயங்கள்லையும் கொஞ்சம் ஜாக்கிரதையோடு இருந்துக்கோங்க. மேலும் மகர ராசி நேயர்கள் அரசியல்ல இருக்கக்கூடியவர்கள் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. காரணம் என்னன்னா உங்களுடைய பதவிகள் காலியாகக்கூடிய வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கு என்பதால முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்கள் அரசியல் துறையில இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமாகவே நடந்துக்கோங்க. மேலும் வேலையில என்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வேலையில பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்களுக்கு ப்ரமோஷன் கிடைப்பதற்கான வாய்ப்புகளானது சாதகமாக அமைஞ்சிருக்கு. ரொம்ப நாட்களாகவே நான் கடினமாக உழைக்கிறேன், ஆனா என்னுடைய உழைப்புக்கு ஏற்ப நல்ல ஒரு மாற்றத்தை நான் இன்னுமே சந்திக்கல அப்படின்னு ஏங்கிக் கொண்டு இருக்கின்ற மகர ராசி நேயர்களுக்கு தான் தற்போது விடிவு காலமானது பிறந்து அவங்க செய்யக்கூடிய தொழில அடுத்த கட்ட உயர்விற்கு பார்த்தீங்கன்னா அவங்க செல்வாங்க. இதன் மூலமாக அவங்களுக்கு சம்பள உயர்வும் பார்த்தீங்கன்னா கைக்கு சாதகமாக வந்து சேரப்போகிறது. வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல நீங்க தான் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இடத்துல இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளானது ஏற்படக்கூடுங்க. நினைத்தது வேலை, பிஸ்னஸ் விஷயங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சாதகமாக கைக்கூடி வரக்கூடிய வகையில அமைய போகிறது. நீண்ட நாட்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனதிற்கு புது தன்னம்பிக்கையும் மகிழ்ச்சியும் பிறக்கக்கூடிய ஒரு நேர காலமாகவே இனி வரப்போகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைய போகுது அப்படின்னு சொல்லலாங்க. நீங்க நினைச்சது ஒவ்வொன்றாக பார்த்தீங்கன்னா நல்லபடியாக நடந்துட்டே இருக்க கொடுங்க. நீண்ட நாட்களாகவே நீங்க கடன் கொடுத்து திரும்பி கொடுக்காதவர்கள் கூட இப்போது நீங்க கேட்காமலேயே அந்த பணத்தை கொடுத்து விடுவார்கள். ஆனாலுமே இதனால கண்டிப்பாக நிறைய சுப செலவுகளானது இருக்குங்க. ஸோ அதற்கெல்லாம் நீங்க ஃபீல் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாதுங்க. ஏன்னா ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா ஒரு சிலர்கிட்ட பணம் கொடுத்துருப்பீங்க, சரி இனி இந்த பணமே வராது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. இன்னும் ஒரு சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா நீங்க வந்து மற்றவர்கிட்ட இருந்து கடன் வாங்கியிருப்பீங்க, நீங்களும் அடைக்கணும் அப்படின்னு ட்ரை பண்றீங்க. ஆனா அதற்கு தகுந்தாற் போல ஏதாவது ஒரு திடீர் திடீர்னு செலவுகள் ஏற்பட்டு நீங்க வாங்கிய கடனை அடைக்க முடியாத ஒரு இக்கட்டமான சூழ்நிலையும் சந்தித்து கொண்டு இருக்கின்ற மகர ராசி நேயர்களுக்கு தற்போது மாற்றங்கள் ஏற்பட்டு நீங்க கடனை அடைத்து விடலாம். உங்ககிட்ட யாராவது கடன் வாங்கி இருந்தா அவங்களும் அவங்களுடைய பணத்தை பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட திரும்ப வந்து கொடுத்துருவாங்க. இது பார்த்தீங்கன்னா மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடுங்க. மேலும் இந்த நேர காலத்துல பணவரவு தாராளமாக இருந்தாலும் அதற்கு ஏற்ப செலவுகளும் இருக்க கொடுங்க. அதை நீங்க சுப செலவுகளாக மாற்றி அமைத்துக் கொள்வது உங்களுடைய கையில தாங்க இருக்கு. மேலும் ப்ரமோஷன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மகர ராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. கேட்ட இடத்திற்கு இடமாற்றமானது கிடைக்கப் போகிறது. வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. அப்பாவுடன் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா சரியாகும். இருவருமே ஒருவருக்காக விட்டு கொடுத்து நடந்து கொள்வீர்கள். இது இருவருமே புரிந்து கொள்வீர்கள். இதன் மூலமாக உங்களுடைய இருவருக்கும் இடையே இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்க ஆரம்பிக்கும். குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா தீர ஆரம்பிக்குங்க. உங்களுடைய கோபத்தின் வெளிப்பாடாக நீங்க பேசிய வார்த்தைகளானது உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடியவர்களுடைய மனதிற்கு காயத்தை ஏற்படுத்தி இருக்குங்க. இந்த ஒரு நிலைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா இனி மாறப்போகிறது. அந்த காயத்திற்கு மருந்து போடக்கூடிய வகையில உங்களுடைய செயல்பாடுகளானது இருக்க கொடுங்க. இதன் மூலமாக குடும்பங்கள்ல பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான சூழலானது உருவாக போகிறது. படிப்புல நிலவிய பிரச்சனைகள் அனைத்துமே சரியாகுங்க. வியாபாரம் தொழிலில் நல்ல முன்னேற்றமானது கிடைக்க போகிறது. உங்களுடைய தங்கை அக்காவுடைய குடும்ப வாழ்க்கையில ஏற்பட்ட பிரச்சனைகள் கூட பார்த்தீங்கன்னா சரியாவதற்கான வாய்ப்புகளானது உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மொத்தத்துல பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்களுக்கு இந்த சனி வக்கர பெயர்ச்சியானது ஓரளவுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ குழந்தை வாழ்க்கையில மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த நேர காலத்துல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைக்கான வாய்ப்பு கிடைத்தாலுமே அந்த குழந்தையை பார்த்தீங்கன்னா இந்த உலகத்திற்கு கொண்டு வருவதில் சில சிரமங்கள் ஏற்படும். இருந்தாலுமே இதுக்கு நீங்க மனம் தளராமல் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல கவனமாக இருந்து கொள்வதன் மூலமாக எந்தவித பிரச்சனைகளும் பார்த்தீங்கன்னா ஏற்பட போவது கிடையாது. அதே போல குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டு இருந்தவர்களுக்கு சாதகமாக பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியமானது கிடைக்க போகிறது. ஸோ இதன் மூலமாக மகிழ்ச்சியிலையும் இருப்பீங்க. மொத்தத்தில் மகர ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சனி வக்ர பெயர்ச்சி ஆரம்பமான உடனேயே பார்த்தீங்கன்னா உங்களால் முடிந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா 3 முறையாவது சனீஸ்வர பகவானுடைய கோவிலுக்கு சென்று அங்கு எல் தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. எல் தீபம் எப்போதெல்லாம் ஏற்றீங்களோ அன்றைய தினத்துல காகத்திற்கு மறக்காம எள் கலந்த வெள்ளை சாதத்தையும் வச்சுட்டு வாங்க. இதன் மூலமாக நமக்கு சனி நாள் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் பாதிப்புகள் நீங்க ஆரம்பிக்குங்க. ஃபர்ஸ்ட் நம்முடைய பாவங்கள் குறைய ஆரம்பிக்கும். சனியுடைய ஆசிர்வாதமும் நமக்கு அவ்வப்போது கிடைக்க ஆரம்பிக்குங்க. சனி அவ்வப்போது முன்பும் பின்பும் நகர்ந்து பலன்களை மாற்றுவார். சில சமயங்கள்ல ராசி ரீதியாக மாறாமல் நட்சத்திர ரீதியாக முன்னும் பின்னும் நகர்வார். இப்படி சனி பின்னோக்கி நகர்வதை தான் வக்ர பெயர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. தற்போது கும்பராசியில் உள்ள புரட்டாதி நட்சத்திரத்துல சனி இருக்காரு.
இவர் தான் இந்த முறை வக்ர பெயர்ச்சி அடைய போகிறார். அதாவது கும்பத்துல சனி பின்னோக்கி சதய நட்சத்திரத்திற்கு செல்ல போகிறார். இதனால வக்ர பெயர்ச்சியானது ஆரம்பமாக போகிறது. அதாவது ஜூன் 30ஆம் தேதியான நாளைய தினத்துல வக்ர பெயர்ச்சி அடைகிறார் சனி பகவான். இதன் மூலமாக ஒவ்வொரு ராசினர் வாழ்க்கையிலையும் பல்வேறு விதமான தாக்கத்தை ஏற்படுத்த போகிறார். அதுல மகர ராசி நேயர்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாகவே அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.